ஸ்ரீ ஆதி சங்கரர். அதிகாலையில் ஆத்ம சிந்தனை. பிராத ஸ்மரண ஸ்தோத்திரம். முதல் ஸ்லோகம். பிராதக ஸ்மராமி ஹிருதி சமலத்புரத் ஆத்ம தத்துவம் சத் சித் சுகம் பரமஹம்ச கதிம் துரியம் யத் ஸ்வப்ன ஜாக்ர சுஷுப்தம் அவைதி நித்யம் தத் பிரம்ம நிஷ்கலம் அகம் நச பூத சங்கக. எது எக்காலத்திலும் கனவு, விழிப்பு, தூக்கம் ஆகிய மூன்று நிலைகளையும் அனுபவித்திருப்பதாக நான்காவதான துரிய நிலையில் சாட்சி மாத்திரமாக விளங்குகிறதோ, இருத்தல், அறிதல், மகிழ்தல் சச்சிதானந்த வடிவமாயும் பரமஹம்சர்களால் அடையத்தக்கதாக உள்ளத்தில் செம்மையாக விளங்குகின்ற ஆன்மாவின் உண்மை இயல்பை அதிகாலையிலேயே தியானிக்கிறேன். நான் அந்த அவயவங்களில்லாத பரம்பொருளை தவிர பஞ்சபூதங்களின் திட பதார்த்தங்களின் ஒன்று சேர்ப்பல்ல. அதிகாலையில் ஆன்மாவின் உண்மை இயல்பை மனதால் தியானித்து வழிபடல். பிராதக ஸ்மராமி, அதிகாலையில் தியானிக்கிறேன். எதை? ஹிருதி சம்ஸ்புரத் ஆத்ம தத்துவம், உள்ளத்திலே செம்மையாக விளங்குகின்ற ஆன்மாவின் உண்மை இயல்பை. உள்ளத்தில் செம்மையாக விளங்கும் ஆன்மாவை தியானிக்கிறேன் என்றால் தியானிக்கப்படுபவன் ஆன்மா. எனவே தியானிப்பவன் யார்? ஆன்மாதானே. ஆதலால் தியானிப்பவன் வேறு, தியானிக்கப்படுபவன் வேறு அல்லன். தியானிப்பவனே தியானிக்கப்படுபவனும் ஆகிறான். இருப்பது ஒரு பொருள்தான். ஏகம் அத்வைதீதம் பிரம்மம். அது பரமான்மாவாகிய பரம்பொருள். அது அதுவேயாகி அதுவே நான் ஆன ஆன்மாவாகி மேலும் அதுவே பாராதி அண்டங்களாகி நாம ரூப கற்பனை தோற்றங்களாகவும் பரிணமித்துள்ளது. இப்படி போல நாம ரூபங்கள் இரண்டுமின்றி ஒப்பமாய் இரண்டு அற்று ஒன்றாய் உணர்வொளி நிறைவாய் நிற்கும் அப்பிரம்மத்தில் தோன்றும் ஐம்பூத விகாரமெல்லாம் செப்பு கற்பனையினாலே ஜனித்ததுவென்று அறிந்து கொள்ளே கைவல்ய நமது நவநீதம். எனவே ஆன்மாவாகிய நான் ஆன்மாவான என்னையே தியானித்துக் கொள்கிறேன். உள்ளத்தில் செம்மையாக விளங்குகிறவன் என்றால் மனதிலே தோன்றி கொள்பவன் என்பதாகும். மனதுக்கு எல்லா பொருளும் தென்படுகின்றன. அதாவது மனம் தெரிந்து கொள்ளுகிறது. எல்லாவற்றையும் விலக்கி வைக்கும் மனம் ஆன்மாவை விலக்கி வைக்க முடியாது. கண்கள் எல்லா பொருள்களையும் பார்த்தாலும் தன்னை பார்க்க முடிகிறதில்லை. அதுபோல ஆன்மா மனதில் தோன்றிக் கொள்கிறது என்றால் ஆன்மாவை மனம் அறிகிறதில்லை. அதுதான் உலக விடய போகங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறதே. ஆனால் மனதை ஆன்மா அறிகிறது. மேலும் ஆன்ம பிரகாசத்தினால் மனம் விளங்குகிறது. எனவே ஆன்மாவானது மனம் முதலான கருவி கரணாதிகளால் அறிய முடியாது. உள்ளமாகிய மலர்மிசை செம்மையாக விளங்குகிற ஆன்மாவின் உண்மை இயல்பை அதிகாலையிலே தியானிக்கிறேன்.
சத் சித் சுகம் இருத்தல் அறிதல் மகிழ்தல் வடிவமான ஆன்மாவின் உண்மை இயல்பை அதிகாலையிலேயே தியானிக்கிறேன். எக்காலங்களிலும் இருப்பதாய் நித்தியமாய் மெய்ப்பொருளாய் இருப்பதே சத்து. எல்லா பொருள்களையும் அறியும் பேரறிவாய் எல்லாவற்றையும் ஒளிர செய்யும் பேரொளியாய் இலங்குவதே சித்து. என் நிலையிலுள்ள சுகஸ்வரூபமே பேரின்பம். எனவே பேரறிவாய் பேரொளியாய் பேரின்ப வடிவான மெய்ப்பொருளாம் ஆன்மாவின் உண்மை இயல்பை ஆன்மா ஆகிய நான் அதிகாலையிலே தியானிக்கிறேன். இந்த எல்லா ஜகத்தும் இந்த ஆத்மா உள்ளது. அது சத்தியவஸ்து. அதுதான் ஆன்மா என்று சொல்லப்பட்டது. அதுதான் நீயாய் இருக்கிறாய். சாந்தோக்கிய உபனிஷத் அத்தியாயம் எட்டு ஸ்லோகம் ஏழு. யாவும் பிரஜானத்தில் சித்தில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. பிரஜானமே பிரம்மம். ஐத்ரேயோபனிஷத். பரமஹம்ச கதிம். பரமஹம்சர் என்பது ஜீவன் முக்தர்களில் ஒருவர். இருவகை தீவிர தரத்தும் அம்சன் என்றும் பரமாம்சன் என்றும் சொல்லுவர். பரமாம்சனுக்கு முக்தி உலகில் ஞானத்தால் பலிக்கும் என்பர். கைவல்ய நவநீதம். ஹம்சம் என்பது அன்னப்பறவை. அது பாலில் கலந்துள்ள நீரை நீக்கிவிட்டு பாலை மட்டுமே பருகுவதை போன்று பரமஹம்சராகிய ஜீவன் முக்தரும் ஆன்மாவிலே அரூபமாக தோன்றும் தேகாதி பிரபஞ் பஞ்சங்களான நாமரூப தோற்ற திருசிய அனாத்ம வஸ்துக்களை விலக்கிவிட்டு மெய்ப்பொருளான ஆன்ம வடிவிலே லயமாகி தானான தன்மய மாணவராகும். எப்பொருள் எத்தன்மையதாகினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. திருக்குறள். எத் ஸ்வப்பன ஜாக்கிர சுதி சுசீப்தம் அவைதி நித்தியம் துரியம். எது எக்காலத்திலும் கனவு விழிப்பு தூக்கம், அதாவது சாக்கரம் சொப்பனம் சுழுத்தி ஆகிய மூன்று அவஸ்தைகளிலும் அனுபவித்திருப்பதாய் நான்காவதான துரிய நிலை அவத்தையில் சாட்சி மாத்திரமாக விளங்குகிறதோ அத்தகைய ஆன்மாவின் உண்மை இயல்பை அதிகாலையிலேயே தியானிக்கிறேன். கனவு விழிப்பு தூக்கம் ஆகிய இம்மூன்று நிலைகளுக்கும் அப்பால் ஆன்மா நான்காவதான துரிய நிலையில் சாட்சி மாத்திரமாக இலங்குகிறது. எல்லையற்ற அகண்டாகார பர பொருளாம் சிவம் அண்ட சராசரம் அடங்கலும் அங்கிங்கெனாதபடி பார்க்குமிடமெங்கும் நீக்கமர நிறைந்துள்ள பரமாணு போன்ற சிறு பொருள்கள் முதல் அண்ட கோளம் போன்ற பெரும் பொருள்கள் வரை எல்லா பொருள்களிலும் அது நிறைந்திருக்கிறது. எங்கும் வியாபித்து நிறைந்துள்ள அப்பரம்பொருளான சிவம் நமது தேகத்துள்ளும் வியாபித்து நிறைந்துள்ளது. நமது உடலில் நிறைந்து நின்ற பரம்பொருளே ஆன்மா ஆகிய நான் ஆகும். அயமாத்ம பிரம்மம். அதர்வண வேதம். நமது உடலில் வியாபத்திலும் ஆன்மாவின் சித் சாய பிரதிபிம்பமே ஜீவன் அல்லது சித்தாபாசன். சூரிய ஒளி எங்கும் வியாபித்து விளங்கினாலும் நீர் கண்ணாடி முதலியவற்றில் அதன் பிரதிபிம்பம் தெரிகிறது போல உடலில் சில இடங்களில் ஆன்ம வடிவ பிரதிபிம்பம் தெரிகிறது. அந்த இடங்களே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்னை எனும் ஆறாதாரங்களாகும்.
உடல் மூன்று வித நிலை அவஸ்தைக்கு உட்பட்டதாகும். விழிப்பு நிலை ஜாகிரவாஸ்தை, கனவு நிலை சொப்பனாவஸ்தை, தூக்க நிலை சுளுத்தி அவஸ்தை ஆகிய இம்மூன்று அவஸ்தைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக உடலை பிடித்துக் கொள்ளுகின்றன. விழிப்பு, அதன் பின் தூக்கம், இவ்விரு நிலைகளும் இன்றி கனவு. தினம் தினம் மாறி மாறி இந்நிலைகளை ஜீவன் அனுபவித்து வருகிறது. ஆன்மா இந்த மூன்று அவஸ்தைகளுக்கும் சாட்சி மாத்திரமாக இலங்குகிறது. விழிப்பு நிலை. ஜீவன் விழிப்பு நிலையில் ஆக்ஞை எனும் புருவ மத்திய நெற்றிக்கண் இடத்தில் நிலைத்து தூள தேக கருவி கரணாதிகளான தத்துவங்களோடு கூடி தூள உலகில் விவரி விவரிக்கிறது. தத்துவ கூட்டங்களின் சலனத்தால் ஜீவனை தெரிய வருவதில்லை. கனவு நிலை. ஜீவன் கனவு நிலையில் விசுத்தியாகிய கண்ட ஸ்தானத்தில் நிலைத்து நின்று சூட்சும தேக தத்துவங்களோடு கூடி சூட்சும உலகில் விவரிக்கிறது. இந்நிலையிலும் தத்துவ சலனத்தால் எண்ண அலைகளால் ஜீவனை தெளிவாக தெரிகிறதில்லை. இது பற்றி தவ செல்வர் தாயுமான சுவாமிகள் கூறுவது: தூக்க நிலை. ஜீவன் தூக்க சுளுத்தி அவஸ்தையில் அநாகதம் என்னும் இருதய ஸ்தானத்தில் நிலைத்து காரண தேகம் பிராணனோடு கூடி காரண உலகில் அவித்தையினால் மூடப்பட்டு ஜீவனே தான் எனும் மயக்கத்தில் ஆழ்ந்து உறங்குகிறது. இந்த தூக்க நித்திரை நிலையில் ஆன்ம வடிவ பிரதிபிம்பம் உள்ளத்தில் தெரிந்தாலும் சூரியனால் உண்டான மேகம் சூரியனையே மறைப்பது போல ஜீவ போத அறியாமையால் ஆன்மா மறைக்கப்பட்டுள்ளது. இதுவே தற்போதம் எனப்படும். அவத்தைகளை அனுபவிப்பது ஜீவன்தான். அசைவற்ற ஆன்மா மாயா அவித்யா மோகத்தால் தன் பிரதிபிம்பமான ஜீவனை நான் என அபிமானிக்க, ஜீவன் அவித்தியான மனதை அபிமானிக்க, மனம் இந்திரியங்களை அபிமானிக்க, இந்திரியங்கள் தேகத்தை அபிமானிக்க, மாயா விலாசக சகத்தில் சத்திய புத்தியும் தேகத்தில் அகம் புத்தியும் ஏற்பட்டு தேகமே ஆன்மா போகமே முக்தி என பாவித்து பிறப்பு இறப்பு எனும் சம்சார பந்தத்தில் சிக்கி துக்கத்தால் மயங்கலாயின. நித்திரையிலே தேகம் பிணம்போல் அசைவற்றிருக்க, கருவி கரணாதிகள் செயலற்று அடங்க, மனம் சலனமற்று ஒடுங்க, அவித்தையோடு கூடிய சூன்ய இருளில் ஜீவனே நான் எனும் அபிமானத்துடன் ஆன்மா மயங்கிய நிலையில் இலங்குகிறது. நிஷ்டையிலே தேகம் அசைவற்றிருக்க, கருவி கரணாதிகள் செயலற்று ஒழிய, மனம் சலனமற்று அழிய, தன்னை தான் அறிந்த சுட்டறிவுடன் சிவ சிவோகம் உணர்வுடன் ஆன்மா தெளிவாக இலங்குகிறது. நித்திரைக்கும் நிஷ்டைக்கும் அதிக பேதமில்லை. முன்னது தன்னை அறியா நிலை, பின்னது தன்னை அறிந்த நிலை, இவ்வளவுதான். நிஷ்டை என்பது உணர்வோடு கூடிய உறக்கம், அறிவோடு கூடிய துயில், அறிதுயில், தூங்காமல் தூங்கும் நிலையாகும். நிஷ்டை அது விழிப்பும் அல்ல, கனவும் அல்ல, தூக்கம் அல்ல. பின் அது எந்நிலை அந்நிலையே நிஷ்டை நிலையே துரியமாகும். சிவயோக நித்திரை எனவும் கூறலாம்.
விழிப்பு, கனவு, தூக்கம் அம்மூன்று அவஸ்தைகளில் விழிப்பு தூள தேகத்திலும், கனவு சூக்ஷ்ம தேகத்திலும், தூக்கம் காரண தேகத்திலும் நிகழுகிறது. இவற்றை அனுபவிப்பது ஜீவனை தவிர ஆன்மா அல்ல. ஆனால் இம்மூன்று நிலைகளும் ஆன்மா சாட்சி மாத்திரமாக உள்ளது. துரிய நிலையான ஞான நிஷ்டையில் ஆன்மா தானான தன்மயமாய் பிரகாசிக்கிறது. உடல் அழிந்தாலும் காரண தேகமான ஜீவன் அழிவதில்லை. அதனால் மரணம் என்பது ஜீவனுக்கு தூங்குவது போன்றது. அந்த ஜீவன் வேறோர் உடலை தேடி பிறப்பது தூங்கி விழிப்பது போன்றது. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. திருக்குறள். ஆதலால் ஜீவன் நானல்ல, சாட்சி மாத்திரமான அதிஷ்டான பிரம்மமாம் ஆன்மாவே நான் எனும் மெய்யுணர்வு ஏற்படும் போது பிறப்பு இறப்பு ஒழிந்து ஜீவன் முக்தி கிட்டுகிறது. சாட்சி மாத்திரமான துரிய நிலையிலுள்ள ஆன்மா ஆகிய என்னை நானே அதிகாலையில் தியானித்துக் கொள்ளுகிறேன். தத் பிரம்ம நிஷ்கலம் அகம் நச பூத்த சங்க. நான் அந்த அவயவங்கள் இல்லாத பரம்பொருளை தவிர திட பதார்த்தங்களின் பஞ்சபூதங்களின் ஒன்று சேர்ப்பல்ல. நாம ரூப தோற்றமான பாராதி அண்டங்கள், தேகாதி பிரபஞ்சங்கள் ஆகிய மாயா கற்பிதமான ஜகத் தோற்றுவதற்கு முன்பு இந்த ஆன்மா பரம்பொருளாகவே இருந்தது. அது நான் பரம்பொருள் என தன்னை அறிந்தபோது அது எல்லாம் ஆயிற்று. எனவே எல்லையற்ற அகண்ட பெருவழியான பிரம்மஸ்வரூபமே ஆன்மா. இந்த ஜகத்திலே எவ்வ வஸ்து இருக்கிறதோ அவையாவும் பரமாத்மாவால் மூடப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒவ்வொன்றிலும் அவர் இருக்கிறார், அவரன்றி ஒன்றும் கிடையாது. அதை அந்த ஜகத் உபாதியை தள்ளிவிட்டு அவராகவே துதி. ஏக பரிபூரணமாம் அறிவே ஆன்மா. இவ்வறிவே விவகார திசையின் மைந்தா ஆக முதல் அந்த வித உபாதிகட்கும் அதிட்டான வடிவாக அமர்ந்து நிற்கும் தேக முதல் அனைத்தினும் சாட்சியாகும் திரிசயமாம் பொருட்கெல்லாம் அதீதமாகும். பாகமர விசாரிக்கில் இவ் ஆன்மாவே பகுப்பற்ற பிரம்மம் சொரூபமாமே. ரிபுகீதை. எக்காலத்திலும் இருப்பதான ஒரே தன்மையுள்ள அத்வைத குறிப்பிட்ட வரம்புக்குட்படாததான பிரம்மம் எல்லாவற்றையும் விட பெரிது. பிரம்மம் என்றால் பெரியது. சர்வம் பிரம்மமயம் ஜகத் என அருமறையும் அறை கூவுகிறது. எனவே இருப்பது ஒரே ஒரு பொருள், அதுவே ஆன்மா வடிவமான பிரம்மம். அகம் பிரம்மாஸ்மி யஜூர் வேதம். ஆதலால் ஆன்மநேய மெய்யன்பர்களே, விழித்து எழுந்ததும் தேகம் முதலான கருவி கரணாதிகளை நான் என எண்ணி அதன் சம்பந்தமான யோசனைகளை தன்மீது ஏற்றுக்கொள்ளும் கெட்ட வழக்கத்தை விட்டுவிட வேண்டும். அடல் வேண்டும், ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும், வேண்டிய எல்லாம் ஒருங்கு.
திருக்குறள். சச்சிதானந்த வடிவமான பரம்பொருளே நான் எனும் வேத வாக்கை உள்ளத்தில் பதியச் செய்ய வேண்டும். பஞ்சபூத்த கூட்டுறவான அனாத்மா வஸ்துவே தான் எனும் கற்பனை கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்துக் கொள்வதே முக்தி நெறி ஆகும். எனவே நான் அரூப சைத்தன்ய பரம்பொருளே தவிர பஞ்சபூத்த விகாரமல்ல. சிவோகம். ஓம். தொடரும்.